பழனி நகராட்சியில் உறுப்பினர்கள் சார்பாக பத்திரிகையாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றன. பழனி நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக பத்திரிகையாளர்கள் கலந்தாய்வு கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்வில் பழனி நகர் பகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வரவேற்றனர். தொடர்ந்து நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை திருக்கோவில் நிர்வாகம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அனைத்து வழித்தடங்களையும் அடைத்து தன்னிச்சையாக தேவஸ்தான நிர்வாகம் செயல்படுவதை கண்டித்து வருகின்ற பதிமூன்றாம் தேதி பழனி நகர் முழுவதும் அடையாள கடையடைப்பு நடைபெற உள்ளதாகவும் அதற்கு பத்திரிகை நண்பர்கள் முழு உதவியை செய்ய வேண்டும் என்று மன்ற உறுப்பினர்களால் வலியுறுத்தப்பட்டன. தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் தன்னிச்சையாக செயல்படுவதை கண்டித்தும் விதமாக நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு நகர்ப்புறங்களில் ஆங்காங்கே போஸ்டர்கள், பிளக்ஸ் விளம்பரங்கள் செய்து வருகின்றனர். நகர வணிகர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று மன்ற உறுப்பினர்களால் வலியுறுத்தப்பட்டன. மேலும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி அடிவாரம் பகுதியை ஆய்வு செய்வதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் வருகை தர உள்ள நிலையில் தொடர்ந்து மன்ற உறுப்பினர்கள் கடைகளை அடைத்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவித்து வருகின்றனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
பழனி நகர்மன்றத்தின் சார்பில் பழனி நகராட்சியில் இழந்த பாதை உரிமைகளை கேட்டும், இனிமேல் பழனி நகராட்சியின் பாதைகளை தேவஸ்தான நிர்வாகம் கேட்கக்கூடாது என்று சொல்லியும், தொடர்ச்சியாக அந்த கிரிவல பாதையை சுற்றி அடைக்கப்பட்டுள்ள கம்பி வேலிகளை அகற்றவும், கடைகளுக்கு முன்னால் சொந்த பட்டா நிலத்தில் வைத்திருக்கக்கூடிய கடை வியாபாரிகளினுடைய கடை முன்னால் எழுப்பப்பட்டுள்ள கம்பி வேலி கோட்டை சுவர்களை அகற்ற சொல்லியும் பழனி நகர்மன்றத்தின் சார்பில் பதிமூணாம் தேதி வணிக பெருமக்கள் ஆதரவுடன் நடத்திட கடையடைப்பு போராட்டத்திற்கு பழனி நகர்மன்றம் அறைகூவி பழனி நகர மக்களையும் வணிகர்களையும் அழைக்கிறது.